Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவரே இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் அவருடைய கண்களாலே இந்த பூமி முழுவதையும் பாருங்க, ஒரு ஸ்கேன் பண்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார். அதுல துன்மார்க்கர்களையும் அறிந்து வைத்திருக்கிறார், நீதிமான்களையும் அறிந்து வைத்திருக்கிறார். நம்ம உண்மையாலவே தேவனை தேடிக்கொண்டு அவரையே நம்பிக்கொண்டு, ஆனா எனக்கு யார் உதவி செய்வா அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். எனக்கு தேவனை தவிர வேற யாருமே இல்லைங்க, எனக்கு வேற ஹோப்பே இல்லைங்க, அவரே எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? பாருங்க, இந்த உலகத்துல அநியாயம் பண்றவங்க, அக்கிரமம் பண்றவங்க, துன்மார்க்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளோ விதமான விஷயங்களெல்லாம் அவங்க தங்களை சுற்றி ப்ரொடெக்ஷனுக்கோ இல்லை அவங்களுடைய முன்னேற்றத்திற்கோ வளர்ச்சிக்கோ ஆசீர்வாதத்துக்கோ வைத்துக் கொள்றாங்க. ஆனா நமக்கு தேவனே அடைக்கலம். அவரே நம்பி இருக்கிறவங்களை அவர் பாதுகாத்துக்கிறார், காப்பாத்துக்கிறார். ஏன்னா இந்த மோசமான உலகத்துல இப்படிப்பட்ட மோசமானவர்களாலே நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, நம்மளை அவங்க நெருக்க பண்ண பாக்குறாங்க, நம்மளை அழிக்க பண்ண ட்ரை பண்றாங்க. ஏன்னா அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பிசாசை போல பொல்லாதா இருக்கு. ஏன்னா பிசாசினுடைய அவர்கள் ஆட்களா இருக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்ட நமக்கு அவரே நம்பி இருக்கிறவங்களுக்கு அவரிடத்திலிருந்து எல்லாம் சந்திக்கப்படுகிறது. வசனத்தை பாருங்க, சங்கீதம் 9:18 பாருங்க. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அதாவது எளியவன், தேவையில இருக்கிறவன், நீடியில இருக்கிறவன் ஒரு நாளும் தேவனால மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவர்களோட நம்பிக்கை, இந்த புவர், அவங்க ஸ்பிரிட்லையும் புவரா இருக்கலாம், உலகத்துலையும் பாருங்க எல்லா விதத்திலும் ஒன்றுமே இல்லாம தேவனை தவிர வேறு வழி இல்லாதுன்னு இருக்கலாம். சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவது இல்லை. தேவனை தவிர வேறு நம்பிக்கையே இல்லைங்க, அவர் தான் நம்பி இருக்கிறேங்க, திக்கற்று போய் கிடக்கிறேன்றீங்களா, அவரே உங்களுக்கு சகாயரா இருக்கிறாரு. உங்களோட நம்பிக்கை கெட்டு போக விட மாட்டாரு. ஏன்னா உங்கள் பட்சத்துல அவர் சிலாற்றி உங்களுக்கு நீதி செய்வார். எங்கெங்கெல்லாம் ஒடுக்குதல் நடக்குதோ, அநியாயங்கள் நடக்குதோ, அக்கிரமங்கள் நடக்குதோ, கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அவர் உதவி செய்வார். அவர் தன்னை நம்பி அவரை நோக்கி அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னா போதும் பாருங்க, உதவி செய்வார். இஸ்ரேல் மக்கள் கூட இப்படிதான், அவர்கள் எகிப்துல போய் அடிமைத்தனத்துல இருக்கும் பொழுது 400 வருஷம் அவங்க விக்கிரகத்தின் வழியில போனதுனாலதான். ஆனா அவங்களோட அடிமைத்தனத்தை, அவங்களுடைய கண்ணியை தேவன் தூரத்துல இருந்து பார்க்கிறார் பாருங்க. அவர்கள் எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக வெயிட் பண்றாரு. அதுக்கு முன்னாடியே மோசேயை ரெடி பண்றாரு. அந்த நேரம் வரும்பொழுது அவர்களை அழகாய் ரட்சிக்கிறார். இப்படியாக எங்கெங்கெல்லாம் ஒடுக்குதல் நடக்குதோ, தேவையில்லாத விஷயங்கள் இருக்கோ, எல்லாத்தையும் அழித்து போட்டு தன்னை நம்பி இருக்கிறவர்களை காப்பாற்றி வாழ வைக்கிறவரு. அதே இதுல சங்கீதம் 10ல போட்டிருக்கு பாருங்க, 14ல செகண்ட் போர்ஷன், ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஏன்னா இப்படி எளியவர்கள், இப்படி அடைக்கலமே இல்லாம திக்கற்று போய் கிடக்கிறோன்னு சொல்றவங்க தங்களை யாருக்கு டோட்டலா சரண்டர் பண்றாங்க? ஏன்னா தெய்வத்தை தவிர நம்புறதுக்கு அவங்களுக்கு வழியே இல்லை. அப்படி அவங்கள நம்புறவங்கள அவர் முழுமையா தூக்கி விடுறாரு, அவளை பாதுகாக்கிறாரு, அவங்கள வாழ வைக்கிறாரு. அவங்களோட நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவது இல்லை. அல்லேலூயா. ஒருவேளை இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? தேவனை தவிர எனக்கு வேற வழியே இல்லைன்னு உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதே இல்லை. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, ஒருவேளை ஊழியத்திலோ இல்லை அவங்களுடைய எந்த விதமான வாழ்க்கையில சூழ்நிலையிலும் ஒரு நெருக்கத்திலையும் கஷ்டத்திலையும் கவலையிலும் உம்மை தவிர வேற வழியே இல்லை என்று உண்மையே முழுமையாக நம்பி இருக்கிறவர்கள் ஆண்டவரே பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க போறாங்க, ஆச்சரியங்கள் சொல்லி காண போறாங்க. அவங்க நம்பிக்கை கெட்டு போவதே இல்லை. அவர்களை பூர்ணமாய் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துகிறீங்க, உயர்த்துகிறீங்க. நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்.